வணக்கம். இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்துக்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெரிய காரியங்கள் செய்வார். இந்த நாளிலும் அவர் உங்களோட கூடவே இருக்கிறார். யோவேல் 2:21 சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, இன்று கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். நீங்க நினையாதும் எட்டாதுமான காரியங்களை உங்களுக்கு செய்வார். அவர் சகலத்தையும் செய்து முடித்தார் உங்களுக்காக. உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே இயேசுவே, இந்த வேளைக்காக நன்றி. கேட்டுக்கிற ஒவ்வொரு மேலும் ஆண்டவரே, உமது வானத்தின் ஆசீர்வாதங்களும் பூமியின் ஆசீர்வாதமும் சுகமும் பலமும் சமாதானமும் சந்தோஷமும் செல்வமும் செழிப்பும் உம்மை அறிகிற அறிவிலும் வளரும்படி இயேசுவே உமது நாமத்தை கேட்கிறேன். ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வாதம். இயேசு நாமத்தை சகல ஆசீர்வாதத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையில செய்வார். விசுவாசிங்க. நீங்க விசுவாசிக்கிறபடியே உங்களுக்கு ஆக கடவுது. ஆமென்.